புனிதர்கள் என்றால் கிறிஸ்துவுக்காக துறவு வாழ்க்கை வாழ்ந்து அவருக்காக உயிரையும் துறந்தவர்களே. அப்படிப்பட்டவர்களை தான் திருச்சபை புனிதர்கள் என ஏற்றுக்கொள்கிறது. எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு அப்படி வாழ்ந்து புனிதரானவர் புனித அந்தோணியார். பெர்னாண்டோ மார்டின்ஸ் டி புல்ஹோஸ் எனும் இயற்பெயர் கொண்ட பதுவை புனித அந்தோணியார். இவர் லிஸ்பன் நாட்டில் பிறந்தாலும் பதுவை பதியார் என்று அழைக்கப்படுகிறார். இவர் கடைசி நாட்களை பதுவை நகரிலே கழித்துள்ளார். அவர் மரித்ததும் அடக்கம் செய்யப்பட்டதும் அங்குதான். ஆகவேதான் பதுவை பதியார் என்று அழைக்கப்படுகிறார். அந்தோணியார் தமது வாழ்நாள் முழுவதும் அன்பு, ஏழ்மை, தாழ்ச்சி, ஞானம் ஆகியவற்றை அணிகலன்களாக கொண்டிருந்தார். நற்செய்தியை சொல்லாலும் செயலாலும் வாழ்வாலும் அறிவித்தவர். ஏராளமான அற்புதம் செய்தவர். திருச்சபையின் மாணிக்கமாய் திகழ்ந்தவர். அந்தோணியார் பனிரெண்டு வயது ஆன பொழுது அவர் வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு நிகழ்வு. அவர் நற்கருணை முன் முழந்தாள் படியிட்டு வேண்டிக் கொண்டிருந்தார். அப்பொழுது அச்சுறுத்தும் வகையில் அவர் முன் அலகை தோன்றியது. அவரை சோதிக்க முயற்சி செய்தது. கலக்கம் ஏற்பட்டாலும் முழந்தாள் படியிட்டிருந்த சலவை கல்லில் பக்தியுடன் தைரியமாக சிலுவை அடையாளம் வரைந்தார். அந்த சிலுவை அடையாளம் அப்படியே பதிந்துவிட்டது. இதை பார்த்ததும் அலகை அலறி அடித்து ஓடியது. இந்த சிலுவை அடையாளம் இன்றும் அந்த சலவை கல்லில் அப்படியே இருக்கிறது. இவ்வாறு சிலுவையின் மகத்துவத்தை தன் பனிரெண்டு வயதில் உணர்ந்தார். இதன் மூலமாக தான் அவர் குருவானவராக பணியாற்ற விரும்பினார். புனித அகுஸ்தீன் சபையில் ஆன்மீக குருவை கலந்தாலோசித்து புனித அகுஸ்தீன் துறவற சபையில் சேர்ந்தார். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அவரை அடிக்கடி சந்தித்ததால் அவர்களால் ஏற்படும் இடையூறை தவிர்ப்பதற்காக அவர்களை விட்டு விலகி இருப்பதே நலம் என்று உணர்ந்தார். அதனால் குருமட அதிபரின் அனுமதியின்படி கோயம்பரா எனும் நகருக்கு சென்று குருத்துவ கல்வி பயின்றார். கிபி ஆயிரத்தி இருநூற்று பத்தொன்பதாம் ஆண்டு இருபத்தி நான்காம் வயதில் குருவானவராக திருநிலைப்படுத்தப்பட்டார். பிரான்சிஸ்கன் சபையில் மொராக்கோவில் வேத சாட்சிகளாக இருந்து ஐந்து பிரான்சிஸ்கன் சபையோரின் உடல்கள் எடுத்து கொண்டு வரப்பட்டது. இதை பற்றி சிந்தித்த பெர்னாண்டோ நாமும் வேத சாட்சியாக வேண்டும் என்று தணியாத தாகம் கொண்டார். இதனால் கிபி ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு புனித அகுஸ்தீன் சபையை விட்டு விலகி பிரான்சிஸ்கன் சபையில் சேர்ந்தார். அங்கு அவருக்கு அந்தோணியார் என்று பெயர் சூட்டப்பட்டது. சிறிது காலம் ஆப்பிரிக்காவில் உள்ள இஸ்லாமியருக்கு போதிக்கச் சென்றார். உடல்நிலை சரியில்லாததால் மீண்டும் இத்தாலிக்கு திரும்பினார். போர்லி எனும் இடத்தில் குருப்பட்டம் நடைபெற்றது. அந்த குருப்பட்டத்தில் மறையுரை ஆற்ற வேண்டிய குருவானவர் வராமல் போகவே குருமட தலைவர் அந்தோணியாரை வேண்டிக் கொண்டதற்கு இணங்க அவர் மறையுரையாற்றினார். அவர் மறையுரையாற்றும் விதத்தை பார்த்த மக்கள் வியப்பில் ஆழ்ந்தனர்.
அவர் ஆரம்பத்தில் தயக்கத்துடனும் பொறுமையாக பேசினாலும் கூடிய விரைவில்
மிக புலமையுடன் விவிலியத்தின் ஆழமான கருத்துகளையும் அதன் திருச்சட்டங்களையும் சிறப்பாக விளக்கினார்.
அன்று முதல்தான் அந்தோணியார் புகழ்பெற்ற பிரசங்கியாளரானார். அவர் உரையை கேட்க ஆலயங்களில் இடம் கொள்ளவில்லை. அந்த நாட்களில் நிலவிய தப்பறை கொள்கைகளை எதிர்த்து ஆணித்தரமாக போதித்தார். கிபி ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தொன்று முதல் ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தாறு வரை இருந்த ஆண்டுகளில் சிறந்த மறைவுரையாளராக திகழ்ந்தார். கிபி ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தஞ்சில் புனித பிரான்சிஸ் அசிசியாரின் மரணம் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. அதன் பின் பிரான்சிலிருந்து இத்தாலிக்கு வந்தார். இதற்கு பின்புதான் ஒரு மாபெரும் அதிசயம் நிகழ்ந்தது. ஒரு நாள் இரவு அந்தோணியார் வெகுநேரம் கண் விழித்து ஜெபித்துக் கொண்டிருந்தார். திடீரென மாபெரும் பேரொளி அந்த அறையை நிரப்பியது. குழந்தை இயேசு விவிலியத்தின் மேல் நின்று அந்தோணியார் கழுத்தை கட்டி தழுவினார். அந்தோணியார் ஆனந்த வெள்ளத்தில் மூழ்கினார். அந்தோணியார் குழந்தை இயேசுவை மார்போடு சேர்த்து முத்தமிட்டார். குழந்தை இயேசுவை கரங்களில் ஏந்தும் பாக்கியம் பெற்றார். அவர் புரிந்த புதுமைகள் பற்றி பல நிகழ்வுகள் உள்ளன. ஒருமுறை இவர் ரீமரி என்னும் கடற்கரை நகரில் போதித்ததை மக்கள் கேட்க மறுத்ததால் அவர் அருகில் இருந்த கரைக்கு சென்று மீன்களுக்கு போதிக்கத் தொடங்கினார். அந்த மீன்களும் நீரின் மேல் வந்து கேட்டுக்கொண்டிருந்தன. மற்றும் ஒரு புதுமை, யூதர் ஒருவர் நற்கருணையில் இயேசு இருப்பதை மறுத்தார். அந்தோணியார் அவரிடம், உன் கழுதையை மூன்று நாட்கள் பட்டினி போடு, அதன் பிறகு அதன் முன்பு நற்கருணை ஆண்டவரையும் உணவையும் வைப்போம். அது நற்கருணை ஆண்டவரின் முன் பணிந்தால் நீ நற்கருணையில் ஆண்டவர் இருப்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றார். மூன்று நாட்கள் கழித்து அந்த கழுதைக்கு உணவேதும் தராமல் அழைத்து வந்தனர். அதற்கு முன்பு உணவையும் இன்னொரு பக்கம் அந்தோணியார் நற்கருணையும் ஏந்தியவாறு இருந்தார். அந்த மனிதர் உணவையே கழுதை உண்ணும் என்று நினைத்தார். ஆனால் நற்கருணை ஆண்டவர் முன்பு முழந்தாள் படியிட்டு வணங்கியது. இதை கண்ட மனிதன் அந்தோணியாரின் காலில் விழுந்து தன் தவற்றை ஒத்துக்கொண்டார். இவர் வாழ்ந்த காலத்தில் பல்வேறு புதுமைகளை புரிந்தார். நோயினை குணமாக்கினார், பேய்களை ஓட்டினார், இறந்தவர்களை உயிர்ப்பித்தார். அற்புதம் செய்வது அவருக்கு எளிதானது. இயற்கை அவர் முன் கட்டுப்பட்டு நின்றது.
இவர் செய்த புதுமைகளால் ஈர்க்கப்பெற்று பலர் இவரை நாடி வந்ததால் துறவியர்கள் மடத்தில் அமைதிக்கு குந்தகம் ஏற்பட்டது.
இவர் எண்ணிலடங்கா புதுமைகள் செய்ய தலைமை குரு தடை செய்தார். நாள் ஒன்றுக்கு பதிமூணு புதுமைகள் மட்டுமே செய்ய அனுமதித்தார். ஒரு நாள் இவர் பதிமூணு புதுமைகளையும் செய்துவிட்டு வெளியே சென்று கொண்டிருந்த பொழுது உயரமான கட்டிடத்திலிருந்து ஒருவர் தவறி விழுந்தார். அந்தோணியார் அவரை அப்படியே அந்தரத்தில் தொங்க வைத்துவிட்டு மடத்திற்கு சென்று தலைமை குருவிடம் பதினாலாவது புதுமை செய்ய அனுமதி வாங்கிவிட்டு அவரை பத்திரமாக கீழே இறக்கினார். இது போன்று பல புதுமைகள் செய்துள்ளார்.
இதில் குறிப்பிடத்தக்கவை என்றால், ஒரே நேரத்தில் இரு இடங்களில் போதித்தது, நற்கருணை ஆண்டவரின் பிரசன்னத்தை ஆராதிக்க ஆலயத்தின் சுவர் இரண்டாக விலகியது, காணாமல் போகும் பொருட்களை கண்டெடுக்கும் ஆற்றல், எதிர்காலத்தை கணிப்பது, மரித்தோரை உயிர்ப்பிப்பது, கன்னிமரி உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகம் எடுத்து கொள்ளப்பட்ட மறையுண்மையை வெளிப்படுத்தப்பட்டது, மக்களுக்கு மறையுரை ஆற்றும் பொழுது மக்களும் புனிதரும் மழையில் நனையாமல் இருந்தது, கொதிநீரில் விளையாடி இறந்த குழந்தையை உயிரோடு எழுப்பியது. புனித அந்தோணியார் இறந்த பின்னும் பல புதுமைகள் புரிந்ததால் கோடி அற்புதர் என அழைக்கப்பட்டார். புனைவுகளை நீக்கிவிட்டு வரலாற்று நிகழ்வுகளை மட்டுமே பார்த்தால் அவர் அதிசயங்கள் உண்மையே என்று அவரது வரலாறு கூறுகிறது. இறப்பு ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தொன்னாம் ஆண்டு பல ஊர்களில் மறையுரையாற்றியதாலும் கடும் தவ முயற்சிகளாலும் நோய்வாய்ப்பட்டிருந்தார். அதே ஆண்டில் ஜூன் மாதம் பதிமூணாம் நாள் இறுதி திருவருட்சாதனங்களை பெற்ற பின் இறந்தார். அப்பொழுது அவருக்கு வயது முப்பத்தாறு. அதன் பின் முன்னூற்றி முப்பத்தாறு ஆண்டுகளுக்கு பிறகு அவருடைய கல்லறை தோண்டப்பட்டது. அவருடைய நாக்கு அழியாமல் இருந்தது. அதை பார்த்த பொனவெந்தூர், ஓ பரிசுத்த நாவே, நீ எப்பொழுதும் இறைவனை போற்றி புகழ்ந்ததால் அழியாமல் காக்கப்பட்டாய் என்றார். அந்தோணியார் இறந்த ஓராண்டு நிறைவதற்கு முன்னரே அவர் புனிதர் என்று திருச்சபையால் அறிவிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறாம் ஆண்டு வணக்கத்திற்குரிய திருத்தந்தை பனிரெண்டாம் பயஸ் புனித அந்தோணியாரை திருச்சபையின் மறைவல்லுநராக அறிவித்தார். நீங்கள் யாராயினும் உங்கள் துன்ப நேரத்தில் அந்தோணியாரிடம் மன்றாடலாம், எதனையும் கேட்கலாம். உங்களுக்கு எது தேவையோ அதனை நிச்சயம் இறைவனிடமிருந்து பெற்றுத் தருவார். உங்கள் துன்ப கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றும் அற்புத சக்தி புனித அந்தோணியாரின் சொரூபத்திற்கு உண்டு. உங்கள் வாழ்க்கையிலும் அதிசயம் புரிவார். புனித அந்தோணியாரே, எங்கள் அனைவருக்காகவும் வேண்டிக் கொள்ளும்.